இவ்வுதவியை செய்த வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் யூடியூப் தளத்தினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளம். வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் யூடியூப் தளம்.
லண்டனைச் சேர்ந்த சந்திரன் அவர்கள் வழங்கி வைத்த நிதி பங்களிப்பினூடாக முதல் கட்டமாக 5 மிதிவண்டிகள் தற்பொழுது வவுனியாவில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறுமை கோட்டின் கீழ் உள்ள மாணவர்கள் நடந்து சென்று பாடசாலையில் கல்வி பயின்று வருகின்ற நிலையில் அவர்களுக்காக சந்திரன் அவர்கள் வழங்கிய 12 சைக்கிள் திட்டத்தில் 5 சைக்கிள்கள் முதற்கட்டமாக இப்பொழுது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சைக்கிளை வழங்கி வைத்த சந்திரன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி அண்ணா.
நான் வானா பாரதிதாசன் வித்தியாலயத்தில் கல்வி கற்கிறேன். எங்களது பாடசாலை வடமாகாணத்தில் மிக மிக பின்தங்கிய பாடசாலை. வன்னிமைந்தன் தளத்திட்டத்தின் கீழ் எங்களுக்கு உதவிய உறவுகளுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். நாங்கள் மறவன்குளம், ஈஸ்வரிபுரம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்தவர்கள். இப்பாடசாலைக்கு நீண்ட நாட்களாக நடந்து வருகின்றோம். எங்களுக்கு சிரமமாக உள்ளது. அத்தோடு மேலதிக வகுப்புகள் நடைபெறுமாயின் அவ்வகுப்புகளுக்கு எங்களால் சமூகம் அளிக்க முடியவில்லை. ஆகவே இவ்வுதவியை செய்த வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் யூடியூப் தளத்தினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளம். வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் யூடியூப் தளம்.
மதிப்புக்கும் உரிய என் சக ஆசிரியர்களே, அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்றைய தினம் பாரதிதாசன் வித்தியாலயத்திலே வறுமைக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினர் இந்த மாணவர்களுக்காக 5 துவிச்சக்கர வண்டிகளை வழங்க முன்வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே உண்மையிலேயே இந்த பிரதேசத்திலே கற்றலை மேற்கொள்கின்ற மாணவர்களுக்காக அவர்கள் இந்த பாடசாலையை தெரிவு செய்து உண்மையாகவே யாருக்கு இந்த துவிச்சக்கர வண்டி செல்ல வேண்டுமோ அதை அவர்கள் நன்கு உணர்ந்து இந்த உதவியினை இந்த பாடசாலைக்கு செய்திருக்கிறார்கள். அதற்கு முதற்கண் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினருக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த பாடசாலையின் அதிபர் சார்பாகவும் நமது பாடசாலையின் சமூகம் சார்பாகவும் அனைவருக்கும் அந்த தளத்தினருக்கு மிக்க நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த உதவியினை நமது பாடசாலையின் ஆசிரியர் திருமதி ஜெயதேவன் அவர்களின் ஊடாக அவர் ஜெயதேவன் அவர்கள் திருமதி லக்ஷ்மண் ராஜ் குடும்பத்தினரோடு தொடர்பு கொண்டு அந்த குடும்பத்தினர் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினரை தொடர்பு கொண்டு இந்த உதவியினை இந்த வன்னிமைந்தன் தளத்தினர் இங்கே வறுமைக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த துவிச்சக்கர வண்டியினை வழங்கி வைப்பதற்காக நமது பாடசாலையின் அதிபர் அவர்களையும் அவரோடு இணைந்து நமது பாடசாலையின் பிரதி அதிபர் இந்த அனுசரணை இந்த உதவியை பெற்றுக் கொடுத்த நமது திருமதி ஆசிரியர் திருமதி ஜெயதேவன் ஆசிரியர் இணைந்து இந்த மாணவர்களுக்கான துவிச்சக்கர வண்டியை வழங்கி வைக்குமாறு அன்புடன் அழைத்திருக்கின்றேன். அந்த வகையில் முதலாவதாக துவிச்சக்கர வண்டியை பெற்றுக்கொள்ள மாணா டதுசனா 4ஆம் ஆண்டு அந்த மாணவியை அன்போடு இந்த இடத்துக்கு அழைத்திருக்கின்றேன். அடுத்ததாக அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன். அடுத்ததாக தரம் 9 சேர்ந்த தனுஷன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
இன்றைய நாளிலே இந்த காலை வேளையிலே எங்களுடைய பாடசாலையிலே கல்வி கற்கின்ற மாணவர்களுக்காக இந்த துவிச்சக்கர வண்டிகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இவை அனைத்தும் பெற்றுத் தருகின்ற நோக்கம் உங்களுடைய அந்த மேலும் பலப்படுத்துவதற்கு. அந்த வகையிலே நேற்றைய தினம் மிக விரைவாக நாங்கள் மிக விரைவாக செயற்பட்டு இந்த துவிச்சக்கர வண்டிகளை எங்களுடைய பாடசாலைக்கு பெற்று தந்திருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் அவர்கள் திருமதி ஜெயதேவன் அவர்கள், அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இந்த துவிச்சக்கர வண்டிகளை வழங்கி இருக்கின்ற தளத்தினர் அவர்கள் பல்வேறு உதவிகளை இலங்கையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய நாளிலே எங்களுடைய பாடசாலைக்கும் இந்த 5 துவிச்சக்கர வண்டிகளை அவர்கள் பெற்று தந்தமையிட்டு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த துவிச்சக்கர வண்டிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு உதவிய அத்தனை பேருக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
இந்த உதவியை பெற்ற மாணவர்கள் வரிசையிலே மாணவ தனுசியா அவர்கள் இந்த வன்னிமைந்தன் டிக்டோளத்தினர். அடுத்ததாக எமது இந்த உதவியை செய்த எமது பாடசாலையின் ஆசிரியர் ஜெயதேவன் அவர்கள், அந்த ஆசிரியர் தொடர்பு கொண்ட லக்ஷ்மண் ராஜ் அவர்களுக்காக தனது நன்றி உரையினை வழங்க வருமாறு தரம் 10 தனுஷிகா அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மானா தனுசிகா. நான் வானா பாரதிதாசன் வித்தியாலயத்தில் கல்வி கற்கிறேன். எங்களது பாடசாலை வடமாகாணத்தில் மிக மிக பின்தங்கிய பாடசாலையாக உள்ளது. ஆகவே வன்னிமைந்தன் தளத்திட்டத்தின் கீழ் எங்களுக்கு உதவிய உறவுகளுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். நாங்கள் ஈஸ்வரிபுரம், மறவன்குளம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்தவர்கள். இந்த பாடசாலைக்கு வருவதற்கு மிகவும் நீண்ட காலமாக நடந்து வருகிறோம். மிகவும் சிரமமாக உள்ளது. அத்தோடு மேலதிக வகுப்புகள் நடைபெறுமாயின் அவ்வகுப்புகளுக்கு எங்களால் சரியாக சமூகம் அளிக்க முடியவில்லை. ஆகவே இந்த எங்களது நிலையையும் எங்களது அசௌகரியங்களையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு உதவிய வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் மற்றும் யூடியூப் தளத்தினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை கூறுகிறோம். நன்றி.
டிக்டாக் தளம் மற்றும் யூடியூப் தளம்.